ரெண்டாம் உலக போர்ல இரவு நேரத்துல பாதுகாப்புக்காக அரசாங்கம் பதுங்கு குழிகளை தயார் பண்ணி கொடுத்திருந்தாங்களாம். இரவு நேரத்துல ஒரு பாதுகாப்பு வேண்டி அங்க உள்ள குடிமக்கள் எல்லாருமே அந்த பதுங்கு குழியில போய் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. மறுநாள் காலையில எழுந்து அவங்க வேலைக்கு போவாங்க. ஒரு வயதான ஒரு பெண்மணி, ஒரு பாட்டி, எல்லாரும் அந்த பகுதியில உள்ள ஒரு பதுங்கு குழிக்கு வரும்போது அந்த பாட்டியை மட்டும் காணவில்லையா. அவங்க அடைக்கலம் தேடி இன்னொரு ஊருக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சாங்களாம். இல்ல அவங்க அந்த போர்ல உள்ள அந்த குண்டு ஏதாவது பட்டு அவங்க இறந்து போயிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி நினைச்சாங்களாம். மூன்று நாள் கழித்து நான்காவது நாள் காலையில பார்த்தா அவங்க தெரு ஓரமா நடந்து போய்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ அந்த ஏரியால உள்ள ஒருத்தர் கேட்டாரா, ஏன் பாட்டி உங்களை மூன்று நாட்களாக காணவில்லை, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க நாங்க நினைச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உடனே அந்த பாட்டி என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வேதம் வாசித்துக் கொண்டிருக்கும் போது இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை, இந்த வசனத்தை நான் வாசித்தேன். என்னை காக்கிறவர் உறங்காமல் காத்து கொண்டிருந்தா நான் ஏன் உறங்காம இருக்கணும்? தேவன் தான் முழித்திருக்கிறாரே நினைச்சு நான் என்ன செஞ்சுட்டேன், தூங்கிட்டேன். அங்க பாதுகாப்பு இருந்ததா இல்லையா? இருந்தது. அந்த பகுதி மக்கள் முழுவதும் பதுங்கு குழிய தேடி போயிருக்கிறாங்க. இந்த பாட்டி அவங்க வீட்டுல நிம்மதியா என்ன செஞ்சிருக்காங்க, தூங்கி இருக்காங்க. அதுதான் விசுவாசம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.